கிராமம் கிராமமாக பரவும் வீடியோ. குட்டையை குழப்பிய திமுக மீண்டும் அடித்துச் சொன்ன வானதி படு வைரல். தமிழக அரசியல்வாதிகள் தொடங்கி முன்னணி ஊடகத்துறையைச் சேர்ந்த பலரும் இன்று பேசும் ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது வானதி சீனிவாசன் விஸ்வகர்மா சமூகத்தினரிடையே பேசிய பேச்சு. வெளிப்படையாக திமுகவினர் இந்த விஷயத்தை சமூக வலைதளங்களில் வானதி சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறார் என பேசினாலும் இந்த விஷயத்தின் தீவிர தன்மையை உணர்ந்து சற்று மிரண்டு போயிருக்கின்றனர். குறிப்பாக திமுக அதிமுக என இரண்டு பெரிய கட்சிகள் தமிழகத்தில் அதிகாரத்தில் இருக்க மிக முக்கிய காரணம் அவர்கள் செய்த உதவிகளை சாதி ரீதியாக பட்டியல் போட்டு அதை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றதுதான். அந்த வகையில் கோவை தெற்கு தொகுதி வெற்றி மூலம் தமிழக அரசியலில் எது போன்ற முடிவுகளை எடுக்க வேண்டும் என அழுத்தம் திருத்தமாக எடுத்தவர் வானதி. மேலும் சரியான நேரத்தில் மக்கள் மத்தியில் விஸ்வகர்மா திட்டம் குறித்து அவருக்கே உரிய பாணியில் பிரதமர் மோடி செய்த திட்டம் குறித்து பேசினார். மேலும் இதை திமுக அரசு தடுப்பது ஏன் எனவும் கேட்டார். இது உழைத்து முன்னேற ஏதாவது வழி கிடைக்குமா என காத்திருந்த சாமானிய மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மோடி கொடுப்பதை ஏன் இந்த மாநில அரசு தடுக்கிறது என சாமானிய பெண்களும் கேட்கத் தொடங்கினர். வானதியின் பேச்சு பெரிய அளவில் மக்கள் மத்தியிலும் தாக்கத்தை உண்டாக்க சுதாரித்த திமுகவினர் வானதி சாதி ரீதியாக பேசுவதாக விஷயத்தை திருப்ப பார்த்தனர். இந்த நிலையில்தான் இந்த விஷயத்தை புரிந்து கொண்ட வானதி சீனிவாசன் அறிக்கை ஒன்றை சற்று முன்பு வெளியிட்டிருக்கிறார். அதில் குலத்தின் அடிப்படையிலும் பிறப்பின் அடிப்படையிலும் மட்டுமே பதவிகளை வழங்கி வாரிசு அரசியல் செய்யும் திமுக நலிவடைந்த பாரம்பரிய கைவினை கலைஞர்களின் நலன் கருதி கொண்டுவரப்பட்ட பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் மீதும் அதை ஆதரிப்பவர்கள் மீதும் சாதி சாயம் பூச முயல்வது கடும் கண்டனத்திற்கு உரியது. கோவையில் நடந்த கைவினை கலைஞர்களுடனான சந்திப்பில் நமது பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களும் நமது பாஜகவும் இந்திய கைவினை பொருட்கள் மற்றும் கைவினை கலைஞர்களை எவ்வாறு பாராட்டி போற்றுகிறார்கள் என்பதையும் நமது மத்திய அரசு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் விஸ்வகர்மா என்ற திட்டத்தின் மூலம் அவர்களின் வாழ்வியல் மேம்பாட்டை ஊக்குவிப்பதை பற்றியும், அதே சமயம் திமுக தனது அரசியல் ஆதாயங்களுக்காக அத்திட்டத்தின் பலன்கள் தமிழக கைவினை கலைஞர்களுக்கு கிடைக்க விடாமல் தடுப்பதை பற்றியும் மட்டும்தான் எனது உரையாடல் இருந்தது. அதில் விஸ்வகர்மா திட்டத்தில் இணைந்தால் விஸ்வகர்மா என்ற சாதி பெயரில் நாங்கள் அடைபட்டு விடுவோம், இதனால் எங்கள் சமுதாயம் பாதிப்படையும் என்ற அந்த சமுதாய மக்களின் கோரிக்கைகளுக்கு நான் அளித்த விளக்கத்திலிருந்து ஒரு பாதியை மட்டும் வெட்டி எடுத்து வழக்கம் போல பொய் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். அனைத்திலும் சாதி முலாம் பூசி அரசியல் செய்யும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் விவசாயத்தை குலத்தொழிலாக கொண்டு வழக்கறிஞர் துறையை எனது தொழிலாக தேர்ந்தெடுத்த நான் குலத்தொழில் முறையை ஆதரித்து பேசியது போன்ற ஒரு மாயையை உருவாக்க முயல்வது சற்றும் ஏற்புடையது அல்ல. தங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாடு முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறும் இந்த திட்டத்தின் பலன்களை தமிழக மக்களுக்கு கிடைக்க விடாமல் முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கும் திமுக எங்கே தமிழக மக்களுக்கு உண்மை தெரிந்து நம்மை கேள்வி கேட்டு விடுவார்களோ என்ற பயத்தில் எனது பேச்சை மடைமாற்றி சாதிய வன்மத்தை தூண்ட முயற்சிக்கிறது. காரணம், விவசாய குடும்பத்தை சார்ந்த எனக்கு தமிழக சட்டமன்ற உறுப்பினராவதற்கான வாய்ப்பினை நல்கியதே பாஜக. குலத்தொழிலை மட்டும்தான் ஒருவர் செய்ய வேண்டும் என ஒரு நாளும் வற்புறுத்துவது இல்லை என்பதற்கான சிறந்த உதாரணம். எனவே காலங்காலமாக சாதியையும் மதத்தையும் வைத்து மக்களை பிளவுண்டு அரசியல் செய்யும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நமது தேசத்தின் பொக்கிஷங்களான பாரம்பரிய கைவினை கலைஞர்களின் முன்னேற்றத்திலும் அதே யுக்தியை கடைபிடிக்க வேண்டாம் என்றும், நீங்கள் எவ்வளவுதான் பொய் பிரச்சாரத்தை பரப்பினாலும் உண்மையை மக்களுக்கு நாங்கள் எடுத்துரைப்போம் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஒருவர் சுயமான உழைப்பில் முன்னேற வழிவகை செய்த மோடியின் திட்டத்தை தமிழக அரசு ஏன் தடுக்க வேண்டும்? இப்படி ஒரு திட்டம் இருப்பது தங்களை போன்ற பலருக்கும் நன்மைதானே என சாமானிய மக்களும் வானதியின் குரலுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.